ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிராய் விரும்பும் நேசிக்கும் உறவு ஒன்று தானாகவே உன்னிடம் பேச துடித்து கொண்டே இருக்கின்றது. அந்த உறவு உன்னிடம் வரும்பொழுது நீ மன மகிழ்ச்சியில் இருக்க போகின்றாய். எந்த உறவை நீ அதிகமாக நேசித்தாயோ, எந்த உறவு இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, அப்படிப்பட்ட ஒரு உறவு உன்னிடம் பேச வேண்டும் என்று துடித்து கொண்டு உள்ளது. உன்னோடு தான் இணைந்து வாழ வேண்டும் என்ற முடிவை அந்த உறவு இப்பொழுது எடுத்து விட்டது தங்கமே. அவரே உன்னை தேடியும் நாடியும் வரப்போகின்றார். வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீ பார்த்து விட்டாய். இனி உனக்கான சந்தோஷம் ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது. நீ வாழ்க்கையில் படும் வேதனைகள் அனைத்தையும் நான் பார்க்காமல் இருப்பேனா என்ன? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற மனம், உதவி என்று ஒருவர் செய்வதற்கு முன்னால் அவர்களுக்கு போய் உதவி செய்வதில் உன்னுடைய நற்பண்பு எனக்கு மிகவும் பிடித்து உள்ளது தங்கமே. அதனால்தான் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றவே உன் அப்பா நான் இங்கு வந்துவிட்டேன். இனிமேல் உனக்கு கஷ்டம் தர அப்பாவிற்கு விருப்பம் இல்லை. அதனால்தான் இன்று உனக்காக உன்னுடைய வீட்டிற்கு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் கண்களை நன்றாக உற்றுப்பார் தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. நீ கேட்டது அனைத்தும் கிடைத்திடும். நீ நினைத்தது அனைத்தும் நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாகவே மாறும். நீ விரும்பும் உறவு ஒன்று, நீ நேசிக்கும் உறவு ஒன்று உன்னிடம் பேச வேண்டும் என்று துடித்து கொண்டே இருக்கின்றது. நிச்சயம் அவர் பேச வருகையில் நீயும் பேசிவிடு தங்கமே. முன்பு நடந்த மனக்கசப்புகளை மனதில் வைத்து கொண்டு பேசாமல் இருக்காதே. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை என்ற பழமொழிக்கு உதாரணமாய் என் பிள்ளை இருக்க வேண்டும் என்பதே உன் அப்பாவின் ஆசை. இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாகி விட்டது. அனைத்து மங்களங்களும் உண்டாகும்படி நான் செய்கின்றேன். ஜெயமாக வாழ்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.